கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டு இருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். புலம்பல் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி ரெண்டு. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி இல்லை என்று முயற்சியை விட்டு விடாதீங்க. கர்த்தரின் கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கிறது. அந்த கிருபை உங்களை வெற்றிக்கு நேராய் வழிநடத்தி ஜெயத்தை கொடுக்கும். தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இதுவரை ஏற்பட்ட தோல்விகள் எல்லாம் என் இயேசுவால் இனி வெற்றியாய் மாறும். காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. நிர்மூலமாகாமலே இதுவரை காத்தீரையா, பலவீன நேரங்களில் உம் கிருபை தாங்கினதையா. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.